அந்தி நேரம் வந்தாச்சு அவ நினப்பு கூடியாச்சு சந்தத்தில் ஒரு கவிதை சத்தமின்றி வாடப்போற ராத்திரி கீதம் ஒன்று இரகசியமா போற கெட்டு நீ சிரிக்காத கேவலமா நினைக்காத மெத்தையில ஒனனப்பு என்ன வாட்டுதடி ஒத்தையில எந்தவிப்பு ஓர் ஆயிரம் எருக்குதடி சித்தத்தில் வாழகு சிண்டி சிண்டி பார்க்குதடி மொத்தத்தில் ராத்துக்கும் இல்லாம ஓச்சுதடி சிகப்பழகு சிங்காரி சிரித்துச் செல்லும் ஒய்யாரி சிற்றிடையில் நீ அதில் சிக்கியது என் மதி இதுதானோ தலைவிதி